ஆச்சரியமான ஒரு செய்தி. இப்போ சமீபத்தில் நடந்த ஒன்றை சொல்கிறேன். கோயம்புத்தூருக்கு ஒரு கான்ஃபரன்ஸுக்கு போயிருந்தேன். மதிய நேரத்தில் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கேப் கிடைச்சிது. சரி, போய் மருதமலையில் முருகனை தரிசிட்டு வரலான்னு போனேன். போய் காரை நிறுத்திட்டு கீழே இறங்கி போகிறேன், ஒரு குரல் கேட்குது. ஒருத்தர் கூப்பிட்றாரு, ஐயா நீங்கள் வெந்தயம் டாக்டர் தானே? பேரே வச்சுட்டான்.
பேரே வெந்தய டாக்டர்னு வச்சுட்டு
நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த வெந்தயத்தை சாப்பிட்டு தான் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா, இந்த ரீச்சை நினச்சி பாருங்க. எவ்வளவு பேர் மலேசியாவிலேருந்து என்னை தொடர்பு கொண்டு ஒரு அம்மா சொல்லுச்சு, ஐயா நான் வெந்தயத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன், 14 யூனிட் இன்சுலின் போட்டுக் கொண்டிருந்தேன், இப்பொழுது இன்சுலின் நான் போட்டுக்கொள்வதில்லை. இன்சுலின் மனசுல இருக்கிற ஒரு பிரியம்,
மகிழ்ச்சி, சந்தோஷம் அதெல்லாம் சேர்ந்து வர்றது.
அந்த பிரியமும் இருந்து மக்கள் நலம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பை அளிக்க சித்தர்கள் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். பயம் இருக்கணும். ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவோமா, எதை செய்தாலும் அதில் வேல்யூஸ் அண்ட் வெர்ச்சூஸ் இது ரெண்டும் இருக்கணும். தரம், எந்த செய்தாலும் தரம் இருக்கணும்.
தரமா.
அதோட கூட அந்த தரத்தில் உண்மை இருக்கணும், இல்லைங்களா?
ஆமாங்க.
அதனால் நாம் வந்து எல்லோரும் சொல்லுவது என்னென்னா, ஒரு வணிகத்துக்காக பண்ணுகிறார். ரெட் பிளட் செல்ஸ், சிவப்பணுக்களின் தொட்டில்னு ஒரு பேர் இருக்கு, அங்கே தான் பிறக்குது அது. அந்த சிவப்பணுக்களுடைய உற்பத்தி குறைந்து போனால் அனிமியா வந்துடும், ரத்த சோகை. அனிமியா வந்துட்டால் என்னாகும்? முகம் குழப்ப கொட்டுக்கும், கால் கையில் வீக்கம் வரும், உதடெல்லாம் வெளிரி போகும், நாய் வெளிரி போகும், சோர்வு வரும், களைப்பு தட்டும், எதிலும் ஆர்வம் இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்.
டயர்டாவே இருப்போம், ஆர்வம் இல்லாத இருக்கும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அறிவியல் சித்தர் dr anbu ganapathi ஐயாவுடன் ஒரு நேர்காணல். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கம்மா.
எங்க கிங் டிவியில நீங்க நம்ம வெந்தயத்தை முளை கட்டி குடிச்சா பல வியாதிகளுக்கு தீர்வு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ரொம்ப
அது பல கோடி மக்களை ரீச் ஆனுச்சு. அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. இன்னமும் இந்த சக்கரை வியாதிக்கு மட்டும்தான் வெந்தயம் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரிலாம் நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன தீர்வு? இந்த வெந்தயத்தை ஊற வச்சு முளை கட்டி குடிக்கிறதுனால தீர்வு என்னன்னு இன்னொருக்கா எங்களுக்கு மக்களுக்கு தெரிய மாதிரி சொல்லுங்க ஐயா.
நிச்சயமா ரொம்ப மகிழ்ச்சிம்மா. அன்பரசி அம்மா, உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
நான் வந்து ஊடகத்தில் அந்த கிங் டிவியில் பேசுவதற்கு முன்னால் 10 ஆண்டுகளாக தொடர்பில் இருந்தேன். நான் அதில் கிடைக்காத ஒரு பெரிய ரீச் கிங் டிவியில் முளைக்கட்டிய வெந்தயத்தினுடைய பயன்பாட்டை பற்றி எந்த ஒரு ஸ்டேஜ் டெக்கரேஷன் கிடையாது, ஒரு மைக் அரேஞ்ச்மெண்ட் கிடையாது. அந்த பட்டினம்ங்கிற ஊரில் ராசிபுரம் பக்கத்தில் கிரிவலம் போகிற ஒரு நிகழ்ச்சியில் இரவு ஒரு மைக்கை என் கையில் கொடுத்துட்டு அப்படியே பேச சொல்லிட்டேன்.
பொன்மலை.
லைட்டு கூட கிடையாது.
பொன்மலைன்னு அந்த மலை இப்போ ஆரம்பிச்சிருக்கோங்க சார்.
அந்த மலைக்கு பொன்மலை. ஆமாம்
எல்லா சாமியும் அங்கே இருக்கு. அதுல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களே தான் கூப்பிட்டுருந்தோம்.
ஆமாம். அது அந்த கிரிவலம் வருகிற மக்கள் அப்படியே வந்தவங்க அப்படியே நின்றுட்டாங்க அதை கேட்டுக்கிட்டு. எனக்கே வியப்பாக இருந்தது, இவ்வளோ கேட்குறாங்களேன்னு சொல்லி. அந்த அவ்வளவு ஊடகத்தில் தொடர்பு இருந்தும் கூட சொல்லப்போனால் 1 கோடி மக்களுக்கு மேல் மக்களை சித்தர்களை சென்றடைய செய்த ஒரு பெருமை கிங் டிவி 27/4 தான் சாரும்.
நன்றிங்க சார்.
ஏன்னா இது என்னுடைய உணர்வு, இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும்னு நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். அந்த வாய்ப்பு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது.
அந்த பதிவை திரும்பவும் மக்களுக்கு தெரியப்படுத்துறோங்க சார். விரிவா சொல்லுங்க.
இன்று வரையிலுமா இப்போ கூட அந்த பதிவை அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட இப்போதான் பார்த்தேன்னு சொல்லி வந்து கேட்குறாங்க.
எல்லாரும் ஷேர் ஆயிட்டே தான் இருக்கு.
ஏன்னா என்னை தொடர்பு கொண்டவர்கள் மட்டும் நீங்கள் அந்த உங்களுடைய டிவியில் பேசினதுக்கு அப்புறமா 3வது நாள் கலிஃபோர்னியாவிலேருந்து ஞானானந்தான்னு ஒருத்தர் என்கிட்ட தொடர்பு கொள்கிறார்.
யூடியூப் சேனல்
3 மாதம் பயன்படுத்தி விட்டு அவர் திரும்ப தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொல்கிறார், இன்சுலின் நான் போட்டுக்கொண்டிருந்ததை கூட நிறுத்துகிற நிலைக்கு என் வெந்தயத்தினால் பலன் அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஆச்சரியமான ஒரு செய்தி. இப்போ சமீபத்தில் நடந்த ஒன்றை சொல்கிறேன். கோயம்புத்தூருக்கு ஒரு கான்ஃபரன்ஸுக்கு போயிருந்தேன். மதிய நேரத்தில் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கேப் கிடைச்சிது. சரி போய் மருதமலையில் முருகனை தரிசிட்டு வரலான்னு போனேன். போய் காரை நிறுத்திட்டு கீழே இறங்கி போகிறேன். ஒரு குரல் கேட்குது. ஒருத்தர் கூப்பிட்றாரு, ஐயா நீங்கள் வெந்தயம் டாக்டர் தானே? பேரே வச்சுட்டான், நீங்கள் வெந்தயம் டாக்டர் தானே?
பேரே வெந்தய டாக்டர்னு வச்சுட்டாங்க.
சரி, இவர் இதை தான் புரிஞ்சுக்கிட்டு கிங் டிவி பேரை தான் வச்சு கூப்பிடுறாரு அப்படின்னு நினச்சிட்டு ஆமாங்க அப்படின்னு சொன்னேன். ஐயா உங்களுக்கு 1 கோடி புண்ணியம் ஐயா, என்னுடைய சர்க்கரையினுடைய அளவு குருதியில் 350க்கு கீழே வருவதே இல்லை. நான் ஏராளமான மருந்துகளை பின்பற்றினேன், ஒரு பலனும் எனக்கு கிடைக்கவில்லை. நீங்கள் சொன்னதைப் போல நம்பிக்கையோடு 12 மணி நேரம் ஊற வைத்து 36 மணி நேரம் முளைக்கட்டி இந்த வெந்தயம் சாப்பிட இனிப்பாக இருக்குன்னு சொன்னீங்க. சத்தியமான உண்மையா சாப்பிட இனிப்பாக இருக்கிறது, கசப்பே இல்லை, கசப்பே இல்லை.
பழகிட்டா அந்த பழகுற வரைக்கும் 2 நாளைக்கு தான் அப்படி இருக்கு. அப்புறம் பழகுன அப்புறம் அந்த டேஸ்ட் நம்மளுக்கு பிடிச்சிருது.
இல்லைம்மா, அந்த முளைச்சிட்டுனா அந்த முளைக்கட்டிய வெந்தயத்தில் இனிப்பு சுவை வந்துடுது.
அந்த இனிப்பு சுவை வந்துடுது.
அந்த வெந்தயத்தை முளைக்கட்டி நான் சாப்பிட்டேன் ஐயா.
எப்பொழுதுமே இந்த 3 ஆண்டுகளில் என்னுடைய சர்க்கரை அளவு குருதியிலே 120 150 மேலே போவதே இல்லை. இன்னமும் வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு இருக்கேன். உங்களை பார்த்ததில் எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி அப்படின்னு அவர் சொன்னார். அப்படின்னா பொதுமக்களை, வெகுஜனங்களை எந்த அளவுக்கு கொண்டு போய் சித்தர்களை சேர்த்திருக்கிறீர்கள், அதுதான் அங்கே முக்கியம். அங்கிருந்து உள்ளே போனோம்மா, உள்ளே போய் சாமி கும்பிட போகிறேன். எனக்கு அங்கே யாரும் தெரிந்தவர்கள் இல்லை. இந்த ஓதுவார் பாடிட்டு இருக்கார்.
ம்.
அது என்ன பாட்டு பாடிட்டு இருக்காரு அதுவும் எனக்கு நினைவில் இருக்கிறது. நாதவிந்து கலாதி நமோ நம, வேதமந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித அப்படின்னு நிறுத்திட்டார். அடுத்து சொல்லலை. ஞான பண்டித சாமி நமோ நம சொல்லணும் இல்லையா?
ஆமா.
ஞான பண்டித நிறுத்திவிட்டு என்னை பார்த்தவர் அந்த கோவிலில் இருந்த அந்த தீட்சரை கூப்பிட்டார், இங்கே வாங்க அப்படின்னார். இவர் யார் தெரியுமா? எனக்கு ஒன்றும் புரியல. அவர் சொல்றார், இவரால் தான் நான் உயிரோடு இருக்கேன். நோட் this point. இவரால் தான் இன்னைக்கு நான் முருகப்பெருமானை பாடிக்கொண்டிருக்கிறேன். அவ்வளோ முக்கியமானவர். இவரை தனி சிறப்பு பூஜை செய்து இவரை அனுப்பி வைங்கன்னு அவர் சொன்னார். நான் அவர்கிட்ட ஒன்றும் பேசலை. சரி, உள்ளே போனேன். ஒரு சிறப்பு பூஜை பண்ணி எல்லா பெருமைகளையும் கொடுத்து மாலை எல்லாம் போட்டு அனுப்பி வைத்தார். அங்கேருந்து வந்து அவரை கேட்டேன், ஏன்னா அவர் ஓதுவார் இல்லையா, என்னங்க ஐயா அப்படின்னு.
ம்.
நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த வெந்தயத்தை சாப்பிட்டு தான் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா அந்த ரீச்சை நினச்சி பாருங்க. எவ்வளவு பேர் மலேசியாவிலேருந்து என்னை தொடர்பு கொண்டு ஒரு அம்மா சொல்லுச்சு, ஐயா நான் வெந்தயத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன், 14 யூனிட் இன்சுலின் போட்டுக் கொண்டிருந்தேன், இப்பொழுது இன்சுலின் நான் போட்டுக்கொள்வதில்லை, இன்சுலின் இல்லாமலே என்னுடைய சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. சிலர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதையும் சொல்லணும். என்னன்னா, ஐயா அந்த வெந்தயத்தை சாப்பிட்டு எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு ஐயா.
உடம்பு கூல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி.
வெந்தயம் குளிர்ச்சி. ஆனால் நான் பேசும்போது சொல்லியிருக்கேன், நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இது சீதள உடம்பு உள்ளவர்கள் இதை அளவை அறிந்து உடலுக்கு ஏற்றாற்போல் கையாள வேண்டும்.
குளிர்ச்சி கம்மி பண்ணிக்கணும்.
எடுத்துக்கொள்ளுகிற போது கண்டிப்பாக தவறாமல் சுடு தண்ணீர் சாப்பிட வேண்டும், சுட சுட சாப்பிட வேண்டும் என்பதெல்லாம் சொல்லியிருந்தேன்.
ஓ. ம்.
அதை அவங்க கவனிக்கலை. அப்படி சிலர் சொல்லுவார்கள். ஆனால் அவர்களுக்கு எல்லோருக்கும் நான் பதில் சொல்லியிருக்கிறேன். அப்படி உலகளாவ தமிழ் சொந்தங்களுக்கு
இப்ப நீங்க சொன்ன வெந்தயத்தை 12 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் முளை கட்டி சாப்பிட்ற அளவுக்கு எங்களுக்கு பொறுமை பத்தலைங்க ஐயா. நம்ம அவசர உகத்துல இருக்கோம். அதனால உடனடியா அதுக்கு நீங்க இது மருந்து ஏதாவது தயார் பண்ணியிருக்கீங்களா? லேகியம் பொடி அந்த மாதிரி நாங்க எடுத்துக்கிற மாதிரி.
என்னுடைய வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணலாமா? ஏன்னா நீங்கள் கேட்ட இந்த கேள்வி என்னை பலர் கேட்டிருக்கிறார்கள். ஐயா எங்களால் செய்ய முடியல ஐயா, நேரம் இல்லை ஐயா. நான் அவர்களுக்கு சொல்லுவேன், இதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னா அங்கே தங்குறதுக்கு நேரம் இருக்காதுங்க, இதுக்கு நேரம் செலவு பண்ணி ஆகணும்னு சொல்லுவேன் தமாஷுக்கு சொல்கிறதுக்கு.
ம்.
ஆனால் நேரமின்மை என்பது உண்மை. அலுவலகத்துக்கு போகிற பரபரப்பு, பிள்ளைகளை பார்க்கிற பரபரப்பு, அவர்களே வேலைக்கு போகிற பரபரப்பு, இதில் முடிவது இல்லை ஒன்று. ரெண்டாவது அதில் கொஞ்சம் சிரமம் இருக்கிறது. என்னென்னா, அதை தண்ணீரிலே ஊற வைத்து முழுமையாக தண்ணீரை இருத்து வடிகட்டி விட்டு ஈரம் இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் அதை முளைக்க வைத்தால் அது முளைக்கும், இல்லைன்னா அழுகி போயிடும்.
வடிகட்டி.
அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
அந்த ஒரு வாசம் வர்றது அதெல்லாம் வந்துடுது.
வாசம் வரும், கெட்டு போய் இல்லைன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது முளைக்கட்டிய பின்னால் பார்த்தோம்னாமா 1 சென்டிமீட்டர் நீளத்துக்கு அதில் முளைப்பு இருக்கும்.
ம்.
கம்பி மாதிரி, வெள்ளி கம்பி போல இருக்கும். நான் சொன்னேன், அதை வாயில் போட்டு சாப்பிட்றதுக்கு இனிப்பாக இருக்கும் அல்லது கசப்பு ருசியே இல்லாமல் இருக்கும்.
சாப்பிட்ருக்கோங்க ஐயா, நாங்கள் சாப்பிட்டது. இந்தாங்க.
அப்போ பலர் கேட்பாங்க, நீங்கள் வந்து அதை அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிட்லான்னு சொன்னீங்களே, அப்போ கூட ஒன்று சொன்னீங்க, சோற்று கற்றாழையில் சேர்த்து முளை கட்டி சாப்பிட்டால் இன்னும் பலன் நன்றாக இருக்கும்னு சொன்னீங்க. அதெல்லாம் செய்ய முடியலையா, அதுக்கு கிடைக்குமா கிடைக்குமான்னு பலர் கேட்டதனுடைய அடிப்படையில் அதை நான் உருவாக்கி இருக்கிறேன். உருவாக்கி மக்களுக்கு கிடைத்திருக்கிறேன். பல மக்கள் வந்து என்னுடைய மருத்துவமனையில் வாங்கி போகிறார்கள். அதை விட என்னுடைய வெப்சைட்டில் போய் இந்த www.drganbuganapathi.com என்கிற என்னுடைய வெப்சைட் இருக்கிறது.
ம்.
அந்த வெப்சைட்டில் போய் ஆர்டர் செய்கிறார்கள், வீட்டுக்கே வந்துடும்.
வீட்டுக்கே வந்துருமாங்க ஐயா?
ஆர்டர் பண்ணி அவங்க பணம் பே பண்ணிட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கே வந்துடும்.
ஆ, வீட்டுக்கே வந்துடும்.
அதில் என்னென்னா, அதை சாப்பிட்டவர்கள் சொல்லுவது, ஐயா நீங்கள் என்னமோ வச்சிருக்கீங்க ஐயா, இந்த பாகமும் இந்த ருசியும் நாங்கள் செய்கிறதுல வரமாட்டேங்குது. இப்போ
அதான் உங்க அனுபவத்துல மக்களுக்கான தீர்வு உடனே கிடைக்கணுங்கிற மாதிரி நீங்க தயார் பண்ணியிருக்கீங்க.
அனுபவம் ஒன்றுமா. இன்னொன்று, எல்லா பிள்ளைகளும் மனைவி திருமணம் ஆனோடனே மனைவி இடத்துல போடுற சண்டை, எங்கள் அப்பா எங்கள் அம்மா வைக்கிற குழம்பு மாதிரி இல்லை,
ம். அந்த மாதிரி
எங்கள் அம்மா வைக்கிற ரசம் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லும். அதே நிலை அந்த பெண்ணுக்கு அவன் குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் அவன் அந்த பெண்ணோட மருமக கிட்ட அவரும் அதே தான், எங்கள் அம்மா செய்கிற மாதிரி இல்லை.
சொல்லுங்க.
ஏன்னா அன்பும் நம்முடைய மனசில் இருக்கிற ஒரு பிரியமும்,
மகிழ்ச்சி, சந்தோஷம் அதெல்லாம் சேர்ந்து வர்றது.
அந்த பிரியமும் இருந்து மக்கள் நலம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பை அளிக்க சித்தர்கள் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். பயம் இருக்கணும். ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவோமா, எதை செய்தாலும் அதில் வேல்யூஸ் அண்ட் வெர்ச்சூஸ் இது ரெண்டும் இருக்கணும். தரம், எந்த செய்தாலும் தரம் இருக்கணும்.
தரமா.
அதோட கூட அந்த தரத்தில் உண்மை இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
அதனால் நாம் வந்து எல்லோரும் சொல்லுவது என்னென்னா, ஒரு வணிகத்துக்காக பண்ணுகிறார்கள். என்னை பொறுத்தவரை எனக்கு வணிகம் தேவையே இல்லை, தேவையில்லையே.
தேவை.
சித்தர்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டார்கள் எனக்கு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இது மக்களை சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு சொல்லுகிறேன். அப்போ செய்ய முடியல என்பவருக்கு நான் செய்தும் கொடுக்கிறேன். அதை நீங்கள் தரமானதை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இதை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ உதாரணமாக நான் அதை காண்பிக்கிறேன் பாருங்க. அந்த வெந்தயத்தை முளைக்கட்டி சோற்று கற்றாழையிலே முளைக்கட்டி, அதற்கு பெயர் என்ன வைத்தா குமரி முளைக்கட்டிய வெந்தய சூரணம். சோற்று கற்றாழைக்கு இன்னொரு பெயர் குமரி.
இந்த குமரி சாற்றிலே இதை முளைக்கட்டி இருக்கிறேன் என்பதை குறித்து குமரி முளைக்கட்டிய வெந்தய சூரணம். இது என்னுடைய அட்வான்ஸ்டு சித்தயோகா ரிசர்ச் சென்டர் என்று என்னுடைய ஒரு ஆராய்ச்சி மையம் இருக்குது. அந்த ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக இதை தயாரித்து கொடுக்குறோம். இதை நான் சொன்ன அத்தனை முறையிலும் 10லேருந்து 12 மணி நேரம் முளைக்க வச்சு ஊற வச்சுருக்கோம். 36 மணி நேரம் முளைக்கட்டியிருக்கோம். சோற்றுக்கட்டானுடைய சாற்றோடு கூட சேர்த்து அதை உலர்த்தி இருக்கிறோம். அப்போ அதே நான் சொன்ன அதே ஃபார்முலாவில் என்னுடைய கையினாலே தயாரிக்கப்பட்டு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று, இந்த சூரணத்தை சாப்பிடும்போது இதில் கொஞ்சம் கசப்பு இருக்கும். பச்சையாக சாப்பிடும்போது கசப்பு இருப்பதில்லை.
அந்த கத்தாழையும் சேர்றதுனால நம்மளுக்கு அந்த கசப்பு சுவை வருது.
சரியாக சொன்னீங்க. கொஞ்சம் லேசாக கசப்பு ருசி இருக்கும். அதை சிலர் சாப்பிட தயங்குவார்கள். அப்போ அவர்கள், ஐயா இதை கேப்சூலாக பண்ணி கொடுத்தா பரவாயில்லையே, அதற்காகவே இதை வந்து கேப்சூலாக பண்ணோம். குறிப்பாக வெளிநாடுகள்லேருந்து பலர் கேட்பது கேப்சூலாக கேட்பாங்க. அதற்கு பெயர் ஃபெனுகிரிக்குன்னு வெந்தயத்துக்கு பேர். அது ஆங்கிலத்தில் ஃபெனு என்று அதற்கு பெயரிட்டிருக்கிறோம். இதில் ஒரு வேளைக்கு 2 கேப்சூல் இதை எடுத்துக்கொண்டால் அந்த சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு வருகிறது. அப்போ கேப்சூலாகவும் கிடைக்கும். இதை என்னுடைய வெப்சைட்டில் போய் ஆர்டர் போட்டு தேவையானவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதில் ஒரு சிரமமும் இல்லை.
இது எல்லா வயதினரும் எடுத்துக்கலாம். இல்ல சர்க்கரை வியாதிக்காரங்க மட்டும்தான் எடுத்துக்கணுமாங்க ஐயா?
அதாவது நல்ல கேள்வி இது, ரொம்ப நல்ல கேள்வி. என்ன, வெந்தயத்தை பற்றி குறிப்பிடுகிற போது தேரையர் ஒரு அருமையான பாடலை சொல்வார். மெதிகன மத்தீசுர மேகஷய சீதம், மெதிகன மத்தீசுர மேகஷய சீதம், பெதி அதிசாரமும் பித்திருமல் ஆதிய நோய் போக்கும் அனர்த்தனிக்கும் நித்தமுற விந்துவை உண்டாக்கும் மனமே அறி என்று ஒரு பாட்டில் சொல்லியிருப்பார். மேதின்னா வெந்தயம் கூட வடமொழியில மேதின்னு சொல்லுவாங்க, மேதின்னு சொல்லுவாங்க.
மேதின்னு தான் சொல்றோம்.
தூய தமிழ்ச்சொல் மேதி என்பது வெந்தயத்தை இருந்த தமிழ்ச்சொல் மேதி.
சரி சரி.
அது என்ன பண்ணுமா, அத்தி சுரத்தை போக்கும். என்ன அருமையான வார்த்தை. அஸ்தின்னா இப்போ நமக்கெல்லாம் தெரிஞ்சு சொல்லுமா, இறந்து போனவர்களுடைய எலும்பை மிச்சத்தை கொண்டு போய் எரித்த பின்னால் இருக்கிறத கொண்டு போய் அஸ்தியை கரைச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவோம்.
அஸ்தி வரோம்.
இந்த அஸ்தி என்கிற சொல் எலும்பை குறிக்கிற ஒரு சொல், எரித்த பின்னால் இருக்கிற எச்சத்தை குறிக்கிற ஒரு சொல். அப்போ இந்த அஸ்தி என்பதில் எதை குறிக்கிறார்கள் என்றால், நம்முடைய போன் மேரோ இருக்கு பாருங்க, எலும்பு மஜ்ஜை.
ம்.
இந்த எலும்பு மஜ்ஜையில இருந்தால் சிவப்பணுக்கள் உற்பத்தி ஆகின்றன. இந்த சிவப்பணுக்கள் உற்பத்தி ஆவதனால எலும்பு மஜ்ஜைக்கு ஒரு பேர் என்னன்னா cradle of red blood cells, சிவப்பணுக்களின் தொட்டில்னு ஒரு பேர் இருக்கு. அங்கதான் பிறக்குது அது. அந்த சிவப்பணுக்களுடைய உற்பத்தி குறைந்து போனால் அனிமியா வந்துடும், ரத்த சோகை. அனிமியா வந்துட்டா என்னாகும்? முகம் குழப்பு கொண்டுக்கும், கால் கையில் வீக்கம் வரும், உதடெல்லாம் வெளிரி போகும், நாய் வெளிரி போகும், சோர்வு வரும், களைப்பு தட்டும், எதிலும் ஆர்வம் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துடும் இல்லையா?
டயர்டாவே இருப்போம். ஆர்வம் இல்லாத இருக்கும். ஆமாங்க.
அப்போ அதற்கு சரியான மருந்து என்ன இயற்கையில் என்றால் தேரையர் சொல்லுகிறார், அஸ்தி சுரம்.
எலும்பு மஜ்ஜையில் காய்ச்சல் அப்படின்னா என்னன்னா, அது ஆங்கிலத்தில் டிப்ரெஸ்டு எரித்ரோபாய்சஸ் என்று சொல்வார். எலும்பு மஜ்ஜையில் சிவப்பணுக்களின் உற்பத்தி குறைக்கப்பட்டு விட்டது. அதை சரி செய்யும் என்பதற்கு தேரையர் பாட்டு எழுதுகிறார். மேதிகணம் அஸ்தி சுரம் மேகம், மேகம்னா சர்க்கரை நோய். மேதிகணம் அத்தி சுர மேக க்ஷயசீதம், க்ஷயம் என்பது டிபி, சீதத்தின் வருகிற க்ஷயசீதம். மேதிகணம் அத்தி சுர மேக க்ஷய சீதம் பேதி, வயித்தால போனால் வெந்தயம் ஒரு மிகச்சிறந்த மருந்து.
அதுவும் சாப்பிட்டா வயித்தால போகிறது நின்றுடும்.
ஆமாம், அப்போ கூட சொல்லியிருக்கேன். எப்படின்னா, இரவு வெந்தயத்தை என்ன பண்ணணும், அரைச்சி தயிரில் கலந்து வெந்தயத்தை சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு நின்று போயிடும். அதற்கு அனுபானமாக என்ன எடுக்க வேண்டும், எலுமிச்சம்பழத்தினுடைய சாறு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை அளவு சொல்லணும், இல்லைன்னா அவ பாட்டு 2 பழத்தை புழிஞ்சு குடிச்சிட்டு வயிற்று வலிக்குதும்மா.
ஆ.
அரை எலுமிச்சம்பழம் ஒரு 3/4 டம்ளர் தண்ணீர் கலந்து சாறு எடுத்துட்டு, இந்த சாறில் இப்படி 3 விரலால் பிடித்தால் எவ்வளவு சர்க்கரை வருமோ அவ்வளவு சர்க்கரை, எவ்வளோ உப்பு வருமோ அவ்வளோ உப்பு, இதை போட்டு கலக்கி குடிச்சிக்கிட்டே இருந்தால் ஒரு 2-3 தடவை பேதி ஆகிட்டு அதோடு நின்று போயிடும். எவ்வளவு மோசமான பேதி இருந்தாலும் அதை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் வெந்தயத்துக்கு உண்டு.
அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.